என் கண்முன் தோன்றியது வேல். வேலும் மயிலும் துணை என்ற வகையில் நமக்கு வேலே காட்சி தந்தது. நான் இரு சீடர்களை வினவினேன். அவர்களும் கூறிய அக்கூற்றுக்கு கண்ட கணமே எனக்கு வேலை தெரியும், அனைவருக்கும் வேலை தெரிந்தது. குருவே சரணம், குருவின் திருவடி.
அவ்வேல் பிரபஞ்ச மகா சபையில் பிரதானமாக எங்குள்ளது என்று கூற இயலுமோ?
சிவமகா வாலைச்சித்தன் திருக்கரங்களில் உள்ளது.
திருக்கரங்களில் இருப்பதற்குரிய இன்னொரு நாமம்
செங்கோல்.
சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆயுதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் செங்கோலாக மாறி அவன் கரம் கொடுத்த அந்நிலையே பெருமகா சம்கார வேலென்று அகத்தியன் உணர்த்திய வேலினை கண்டார்கள் யாவரும்.
இங்கேயும் அங்கேயே பார்க்கக்கூடாது. ஆழ்ந்து அகத்தியரை பார்க்க ஆரம்பிச்சிருங்க.
அந்நிலையில் அவ்வேலே பிரபஞ்ச மகாசபையின் இயல்பு கொடிமரம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்செங்கோல் வானலாவ உயர்ந்து நிற்கும் அத்தகைய இயல்பு கொடிமரம் செங்கோலாக நந்தியையும் திருக்கருட பகவானையும் ஏந்தி நிற்கின்ற பொழுது செங்கோலின் நுனியில் இருக்கின்றது பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக வைத்த சம்ஹார வேலின் இறுதி நுனியினை கண்டார்கள் யாவரும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது வேலின் கோலமாகவும் செங்கோலின் தன்மையாகவும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய ஆயுதமாகவும் அத்துணை முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இறை ஆற்றலுடைய ஆயுதங்களையும் ஒன்றாக தாங்கிய ஒரு வடிவமே சிவசூட்சம நூல். அந்நூலே செங்கோல், செங்கோலே சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்ற வேல் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் வேல் பகிர்வு தினவிழாவில் யாவருக்கும் வழங்கப்பட்ட ஒவ்வொரு சிறு வேலும் அவரவர்கள் இல்லத்தை அலங்கரிக்கப்படுகின்ற பொழுது அவரவர்கள் சரீரத்திற்குள் வேல் சென்று விட்டது. காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் அசுரர்களை வேறறுக்கின்ற சம்கார நிகழ்வினை அவ்வேல் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது என்பதை அகத்தியன் உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். அதனை உணர்கின்றார்கள் அத்துணை சீடர்களும். பஞ்ச இந்திரியங்களினுடைய தன்மைகளில் இருந்து விடுபட்டு வேறுபட்டு உயர்ஞான நிலை என்ற தத்துவத்தை நோக்கி பயணப்படுகின்ற ஒவ்வொருவர் சீடர்களின் சரீரங்களிலும் வேல் இருக்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் என்றும் அவ்வாறு யுகமாற்ற நிகழ்வு பணிக்குரிய படை வீரனாக திருமுருக சேனாதிபதி படை வீரனாக ஒவ்வொருவரும் தயாராகி கொண்டிருக்கின்ற அச்சூழலில் சரீரத்தில் இருக்கும் வேல் வரும் காலங்களில் அவன் நெற்று சுழுமுனையில் சுற்றி சிவமகா வாலைச்சித்தனை தவநிலையில் காணலாம் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை உணர்ந்து கொண்டிருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் உணரப் போகின்ற அத்துணை சீடர்களுக்கும் கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய தன் பணிதனை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அத்துணை பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபை சீடர்களுக்கும் இரண்டாம் ஜாம கால பூஜையின் ஆசி நிலைதனை வழங்கி அமர்கின்றோம். சுபன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா, அத்தகைய வேல் பகிர்வு தினத்தில் வழங்கப்பட்ட வேல் 18 உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது என்று இத்தருணத்தில் நான் கூறுகிறேன் ஐயா. நாங்கள் எங்களுடைய என்னுடன் பணிபுரியும் ஒருவருடைய இல்ல துக்க நிகழ்விற்கு நாங்கள் ஒரு வேன் எடுத்து சென்றோம். அந்த வேன் நமது வேல் பகிர்வு தினத்தன்று திருச்சியிலிருந்து நாங்கள் அழைத்து வந்த வேனே ஆகும். அந்த அந்த வேன் ஓட்டுநரும் நமது குருவின் ஆசியை பெற்று வேல் எடுத்து சென்றார்.
சபைக்கு வந்தார்.
அவர் எடுத்து சென்று அந்த வேனில் பூர்த்தி வைத்திருந்தார். நாங்கள் அன்று சென்ற தினத்தன்று ஒரு மிகப்பெரிய விபத்து, அதுவும் நம் அகத்திய பெருமான்
திரு ஈங்கோய்மலை, திரு ஈங்கோய்மலை.
ஈயாக சென்று வழிபட்ட திரு ஈங்கோய் மலை அடிவாரத்தில் அவர் நீராடி வழிபட்ட அதே சர்ப்பநிதி பாலத்திலே அந்த விபத்து நடைபெற்றது. அதில் நாங்கள் 18 பேர் பயணித்திருந்தோம். நேருக்கு நேராக லாரி வந்து மோதியது ஐயா. ஒருவருக்கும் அந்த பயணத்தின் போது அந்த வேல் முன்னால் பொருத்தப்பட்டிருந்தது. அந்த ஓட்டுநர் நமது குருவின் ஆசி பெற்ற ஓட்டுநர் தான். அவரும் இறைப்பணியில் பயணிக்கிறவர் தான். அவர் சிறிது தொலைவிற்கு முன்னே ஒரு சில அடி தூரத்திற்கு முன்னே அவர் பிரேக் அடித்து நிறுத்திவிட்டார் வண்டியை. இருப்பினும் அந்த அதே பாலத்தில், அகத்தியர் வழிபட்ட சர்ப்பநிதி பாலத்திலேயே அந்த லாரி வந்து நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாய் முன்பகுதி பெரிதும் சேதம். எங்களுடைய சிறு சிறு விபத்து, சிறு சிறு அடிதான் பட்டது. ஆனால் ஒருவருக்கும், என்னுடன் பயணித்த 18 பேருக்கும் எந்த விபத்தும் இல்லை. எந்த அடியும் இல்லாமல் நாங்கள் தப்பித்தோம். வண்டிக்கு மிக சேதாரம். ஆனால் எனினும் அந்த வேல் அந்த முன்னிருந்து அனைவரையும் காப்பாற்றியதாகவே உணர்கிறேன். அது வரும் சில தருணங்களில் அகத்தியருடைய கருணையாலும் கிருபையாலும் சிவமகா வாலைச்சித்தர் என்னுள் பரவி இருக்கும் சக்தியினாலும் அவர்கள் காப்பாற்றப்பட்டுவார்கள் என்பதை நான் உணர்கிறேன். அகத்திய பெருமானும் சிவமகா வாலைச்சித்தரும் தான் அதை காப்பாற்றினார்கள். அவர் கொடுத்த வேலையை காப்பாற்றினேன் என்பதை நான் உணர்கிறேன். அந்த உணர்வுக்கு என்றும் நன்றியாக இருப்பேன் ஐயா. அவர்கள் அதை புரிதல் அவர்களுக்கு இல்லாவிட்டினும் நான் பயணித்த காரணத்தாலே அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த வேல் உடைய சக்தியினாலே காப்பாற்றப்பட்டார்கள் என்று இத்தருணத்தில் பகிர்வது மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா. குருவே சரணம், குருவே துணை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய. அது இது சென்ற வாரத்தில் இரு வாரங்களுக்கு முன் நடந்த நிகழ்வு ஐயா.
நல் உயர் ஞான நிகழ்வோடு இணைத்து ஒரு பெருமகா மாற்று நிலை கொண்ட நிகழ்வினை அதனையும் ஒன்றாக இணைத்து அது நின்று காத்தது சிவமகா வாலைச்சித்தனுடைய செங்கோல் என்னும் சூரசம்கார வேல் என்று உணர்ந்த நிலை, உணர்த்திய நிலை, அந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது போன்ற அற்புதங்களும் அதிசயங்களுமே சிவசபை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் இருந்து என்று அகத்தியன் உரைக்கிறார். அவரவர்களுக்கு இதுகாரும் எத்துணை ஆண்டுகளுக்கு அடுத்தாற்போல் வருகின்ற இடர் இன்னல்களை கூட கண்டு அதனை தீர்க்கின்ற வினை ஆகம நிலைகளை உரைத்து அதனின்று காக்கின்ற அற்புதமான ஆற்றல் தனை சிவமகா சபை செய்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன். இந்நிலை என் நிலையிலிருந்து இந்நிலை காக்கப்படுகின்றது என்று எவராவது சிறிது உரைக்கின்றேன். பிரபஞ்ச மகா சபையிலிருந்து என் நிலை சென்று அவ்வாறு காக்கப்படுகின்றது. புண்ணிய நிலை, புண்ணிய நிலையால் காக்கப்படுகின்றது, சரணாகதி நிலையால் காக்கப்படுகின்றது.
சரணாகதி நிலை,
இயல்பு ரீதியாக அது எவ்வாற்றலை தடுத்து நிறுத்தி அவ்வாற்றல் காக்கப்படுகின்றது.
கிரகங்களின் தீய சஞ்சாரத்தை தடுத்து நல் சஞ்சாரங்களை மட்டுமே அனுமதிக்கிறது.
நவக்கிரகங்களிலிருந்து விடுபடுகின்ற பேராற்றலை சிவமகா சபை தாரை வார்க்கின்றது ஒவ்வொரு சீடர்களுக்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரகங்களிலிருந்து வருகின்ற அத்தகைய கிரக சஞ்சாரங்களிலிருந்து தடுத்தாட்கொள்கின்றது சபை. அது என் நிலையிலிருந்து தடுத்தாட்கொள்ளப்படுகின்றது? நீர் உரைத்த முதல் நிலை சரணாகதி நிலையிலிருந்து. சரணாகதியை சிவசபையில் காட்டுகின்ற பொழுது சிவசபை சரணடையும் என்று உரைத்தேனே, அவ்வுரையின் சாராம்ச அர்த்தம் இதுவே. சரண் அடைகின்ற பொழுது, சிவசபை சரணடைகின்ற பொழுது நவக்கிரகங்கள் சரணடைந்த சிவசபையில் சரணடைந்த சீடர்களின் ஜாதகங்கள் கிழித்தெறியப்படுகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
கட்டங்களை, காலகட்டங்களை காலதேவனை அமர வைத்து தவம் காண வைத்த பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தில் அமர்ந்திருக்கின்றானே தர்மராஜன், அவன் கயிற்றை பிடுங்கிய சபை பிரபஞ்ச மகாசபை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யமதர்மராஜனின் கையில் இருக்கும் கயிற்றை பிடுங்குவதற்கு சிவத்திற்கு கூட சிறிது யோசனை தோன்றும். சிவமகா வாலைச்சித்தனின் பேராற்றலை கண்டு சிவமே அமர்ந்த தருணம் தர்மராஜன் வந்து தவம் ஏற்றிய பிறகு சிவம் திருக்கைலாய பணியை இச்சபையிலிருந்து ஆற்றுகின்றான் எனில் எம்பணியும் இங்கிருந்தே நடைபெற வேண்டும் என்று வந்தமர்ந்து அவன் நானினை நான் என்று கூறப்படுகின்ற நிலைகளை வேறறுக்க அவன் நானினை வழங்கி அமர்ந்த சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நான் என் நான் அது எங்கே இருக்கின்றது? யமதர்மராஜனின் கயிறு எங்கே இருக்கின்றது?
இயல்பு கொடிமரத்தில்.
பதாகையை தாங்கி இருக்கின்றது. பிரபஞ்ச மகாசபையின் பதாகையை தாங்கி இருக்கும் கயிறு தான் யமதர்மராஜனுடைய பாசக்கயிறு. அது பச்சை நிறமாக வேண்டுமானால் அவன் கரத்தில் இருக்கும். இங்கு ஆற்றல் வழங்கும் அனுக்கிரகம் மஞ்சள் நிறமாக மட்டுமே இக்கயிறு இங்கு இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அனுக்கிரகம் வழங்கும் கயிறு. அவனை நேருக்கு நேராக கண்ட சீடர்கள் இருக்கின்றார்கள் இங்கு அமர்ந்து. யமதர்மராஜனையும் அவன் கரத்தில் இருக்கும் கயிற்றை பிடுங்கி அவனை இப்பணி செய் அப்பணி செய் என்று கட்டளையிடும் சிவசபை ஆசானுக்குள் இருக்கும் ஆற்றல் அமர்ந்த சபை இச்சபை என்று அகத்தியன் சூளுரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு சீடர்களின் இல்லங்களிலும் அவரவர்கள் சந்ததியர்கள் வாழ்விலும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். கண்கூடாக காணலாம், பிரபஞ்ச ஆற்றலை காணலாம். பிரபஞ்ச மகாசபையில் பிரபஞ்ச ஆற்றலை தன் சரணாகதி நிலையின் மூலம் உயர் ஞான காட்சியை காணலாம். அவ்வாறு ஞான காட்சி காண்கின்ற பொழுது இது போன்று பிரபஞ்ச ஆற்றல்களின் வடிவங்களையும் காணலாம், அவர்கள் ஆற்றும் பணிகளையும் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றார். ஆகவே அப்பதினெண் நபர்களையும் காத்த பேராற்றல் பிரபஞ்ச ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல், சிவமகா வாலை சித்தனுடைய அருள் திருவேல் ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அது நீர் உரைத்தவாறு உம் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து நீர் சபையை நாடி வந்து சரணடைந்த நிலையால் நீர் பயணித்த அச்சகடை அவ்வாகனம் காக்கப்பட்டது என்று நீர் உரைத்ததை அகத்தியன் அகமகிழ்வோடு ஏற்று ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலை நடைபெறும். ஏனெனில் அகத்தியன் உரைத்தவாறு அவன் உரைத்தான், சிவசபை சீடன் நீ என்ன என்ன நிலையை கண்டாய் என்று கூறினான் அல்லவா? வரும் காலங்களில் சிவமகா சபையினுடைய சீடன் செல்கின்ற காலடி மண் எடுத்து நெற்றியில் திருநீராக பூசுகின்ற காலம் நிச்சயம் வரும் என்று அகத்தியன் உரைத்தான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையின் சீடனின் கால்பட்ட மண் திருநீராக மாறுகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் கரம் தொட்டு கொடுத்த செங்கோல் வேல் எத்தகைய ஆற்றல் படைத்ததாக இருக்கும் என்று யூகித்துக் கொள்ளுங்கள் யாவரும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை நாடி வந்து அமர்ந்து அற்புதமாய் அவன் அருட்கரம் நீட்டாவிடினும் அவன் சரீரம் முழுவதும் பாய்ந்திருக்கும் நவபாஷான நறுமண நிலைகளின் மூலமாக, ஒவ்வொரு ரோம கூறுகளின் மூலமாக, அவன் நயன தீட்சை கொடுக்கின்ற அந்நிலைகளின் மூலமாக, அவன் காலடி சுவடு பட்ட சுவடுதனை தன் காலடியால் மிதிக்கின்ற அந்நிலை பெற்றுக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் அவன் ஆற்றலை பெறுகின்றார்கள் ஆசியை என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றார்.
அகத்தீசாய.
எங்கே என் தீர்த்தம்?